Welcome to Samayal Solai. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதிக சத்துக்கள் நிறைந்த ஒரு காய், அதாவது பப்பாளி காய். பப்பாளி காய் கூட்டு எப்படி செய்கிறதாங்க பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம ஒரு குக்கரில் பருப்பை வேக வச்சிடலாங்க. நான் இன்றைக்கி 100 கிராம் துவரம் பருப்பு எடுத்துருக்கேங்க. அதில் நம்ம ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம் ஆட் பண்ணிடலாம். 5 பச்சை மிளகாய், 15 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சமாக சீரகம் ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்து ஒரு சின்ன துண்டு பெருங்காயம் போட்டுக்கலாங்க, கட்டி பெருங்காயம். தேவையான அளவு தண்ணி வந்து ஆட் பண்ணிடலாங்க. இப்போ நம்ம வந்து பருப்பை வேக வச்சிடலாங்க. அடுத்து இதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. அதுதாங்க பருப்பு வெந்துருச்சு. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பருப்பு நல்லா வந்து சூப்பராக வந்திருக்குங்க. நம்ம இஞ்சி துண்டுகளை வந்து இதில் ஆட் பண்ணும்போது பருப்பு ரொம்பவே சீக்கிரமாக வந்து வெந்துடுங்க. அடுத்து அரை டேபிள் ஸ்பூன் வரமிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம இதை வந்து ஒரு விசில் வந்து விட்டுடலாங்க. அவ்வளோதாங்க, காய் வந்து வெந்துடுச்சு. இதுக்கப்புறமா நம்ம அடுப்பில் வந்து ஒரு வாணல் வச்சிடலாங்க. வாணல் நல்லா சூடாகட்டும். வாணல் நல்லா சூடாயிடுச்சுங்க. இதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுங்க. இதில் நம்ம சிறிதளவு கடுகு ஆட் பண்ணிக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். அடுத்து உளுத்தம்பருப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்து சிறிதளவு சோம்பு ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் எந்த கூட்டு செஞ்சாலும் சரிங்க, அதில் கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணுங்கள். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அடுத்து நம்ம இதில் ஒரு வெங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுடலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இதில் சின்ன சைஸ் தக்காளி ஒன்று ஆட் பண்ணிக்கலாங்க. அதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். அடுத்து கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளை ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா வதக்கி விடலாங்க. இந்த மாதிரி ரெசிபிஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி அதில் ஆல் அண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க அந்த பருப்பு பப்பாளி காய் இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க.
தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. தண்ணி அதிகமாக ஊற்ற வேண்டாங்க. தண்ணி ஊற்றிட்டு கூட்டு வந்து ரொம்ப நேரம் வந்து கொதிக்க விடக்கூடாதுங்க. கொஞ்ச நேரம் வந்து கொதிச்சாலே போதுங்க. ஒரு ஒரு நிமிஷம் கொதிக்க வச்சு நீங்கள் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய கூட்டு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ரொம்ப கொதிக்க விடாதீங்க. சைடில் இந்த மாதிரி கொதி வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக இதில் மல்லித்தழைகளை ஆட் பண்ணிவிடுங்க. இது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தமிழ் சோலை போல் சமையல் சோலையும் உங்கள் இல்லம் தோறும் இருக்கும். நன்றி.